சிவகார்த்திகேயனின் அமரன் திரைப்படம் மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல கமல்ஹாசன் தயாரிப்புல உருவான இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறியிருக்கிறது. தற்போது விஜயின் ஒரு ஹிட் பட வசூலை அமரன் முறியடித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அடுத்த 2 நாட்களுக்கு அமரன் திரைப்படத்தினுடைய புக்கிங் எப்படி இருக்கிறது அப்படிங்கறத நாம இப்போ பார்த்துட்டு வரோம். சிவகார்த்திகேயன் நடிப்புல கடந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அமரன் திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல கமல்ஹாசனின் தயாரிப்புல உருவாகி இருக்கும் இந்த படம் ரசிகர்களின் பேராதரவை பெற்று வருகிறது. மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாறாக உருவாகியுள்ள இந்த படத்துல முகுந்தாக சிவகார்த்திகேயன் வாழ்ந்திருக்கிறார். அதே போல முகுந்தின் மனைவியாக சாய் பல்லவி அச்சு அசல் போல அவரை போலவே பிரதிபலித்திருக்கிறார். இவர்களின் அசாத்திய நடிப்பால் இந்த படம் மேலும் மெருகேறி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இதனைத் தொடர்ந்து ஜி.வி. பிரகாஷின் இசை இந்த படத்திற்கு கூடுதல் பலம். இந்த மாதிரி படத்தில் பல சிறப்பம்சங்கள் இருப்பதால் அமரன் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக உருவெடுத்திருக்கிறது. படத்திற்கு எந்த ஒரு நெகட்டிவான விமர்சனங்களும் இல்லாமல் அனைத்தும் பாசிட்டிவாகவே இருப்பதால் படத்தின் வசூலும் அமோகமாக இருந்து வருகிறது. இதுவரை அமரன் திரைப்படம் 150 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்திருக்கிறது. இனி வரும் நாட்கள்ல படத்தின் வசூல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில குறிப்பிட்ட ஒரு இடத்தில் அமரன் திரைப்படம் விஜயின் ஒரு ஹிட் பட வசூலை முறியடித்திருக்கிறது. விஜய் மற்றும் AR Murugadoss கூட்டணியில கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் சர்க்கார். இந்த படம் மிகப்பெரிய வசூலை பெற்று வெற்றி படமாக உருவெடுத்தது. இதனைத் தொடர்ந்து மலேசியாவில சர்க்கார் படத்தின் வசூலை அமரன் திரைப்படம் ஒரே வாரத்துல முந்தி இருக்கிறது. மலேசியாவில அதிகப்படியான வசூலை பெற்ற தமிழ் படங்களாக லியோ மற்றும் ஜெயிலர் இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக சர்க்கார் திரைப்படம் இருக்கிறது. இந்த நிலையில தற்போது சர்க்கார் திரைப்படத்தின் சாதனையை சிவகார்த்திகேயனின் அமரன் திரைப்படம் முறியடித்திருக்கிறது. இது கோலிவுட் வட்டாரத்தில் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தமிழ் சினிமாவில் விஜயின் இடத்தை சிவகார்த்திகேயன் தான் பிடிப்பார் என பலராலும் சொல்லப்படுகிறது. இந்த சமயத்துல சிவகார்த்திகேயனின் அமரன் திரைப்படம் வசூல் வேட்டை நடத்தி வரும் நிலையில் மேலும் இந்த பேச்சு பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில அமரன் திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 50 கோடி ஷேர் பெறும் என தெரிகிறது. இதுவே சிவகார்த்திகேயனின் படங்கள்ல அதிக ஷேர் பெற்று தரும் படமாக இருக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. மேலும் அமரன் திரைப்படத்தினுடைய வசூல் இன்னும் அதிகரிக்க கூடும் என சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் அடுத்த 2 நாட்கள் விடுமுறை தினம் என்பதாலும் படத்தினுடைய புக்கிங் எப்படி இருக்கிறது அப்படிங்கறத பற்றி பார்த்து வரும். குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே நிறைய டிக்கெட் புக் ஆகி இருக்கிறது. இதன் காரணமா இன்னும் படத்தினுடைய வசூல் அதிகரிக்க கூடும் என சொல்லப்படுகிறது.